ஏய் வானக்கார வானத்தை விடு, வானத்தை விடு, வானத்தை விடு, வானக்கார வானத்தை விடு.
முதலாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா, தேனி மாவட்டம் கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி, செந்தூர் டிரான்ஸ்போர்ட். தானா வெடிக்கல. பைக் வா, பைக் வா. தற்பொழுது முதலாவதாக நிலையூர் ஆர் கே விஜய், புனர்வாசல் நித்தியஸ்ரீ வேம்பையன் கருப்பையன் அம்பலம் நினைவாக.
அங்க பாருடா ரைட்டு சைடுல அதான்
இரண்டாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா, சென்றூர் டிரான்ஸ்போர்ட், தேனி மாவட்டம் கேஜி பட்டி ஆத்தீஸ்வரி. மூன்றாவதாக இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக கீரனூர், நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஒரு பத்து கிடக்கு கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள்.
அந்த வீடு வரும்போது வீடு போய்க்க
ஆ
அண்ணே இந்த பைக்கு பூரா வாங்கினே அண்ணே, முன்னாடி கொண்டாடு பைக்க. அண்ணே இந்த ஸ்கூட்டியை வர சொல்லுங்க, என்ன பண்றீங்க நீங்க? முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்,
சரி சென்றாஜ்.
இரண்டாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா, கே தேனி மாவட்டம் கேஜிப்பட்டி ஆத்தீஸ்வரி.
ஆ அப்படியே வச்சு.
மூன்றாவதாக புனர்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன் மார்கவனம் மார்கவனம் நிலையூர் ஆர் கே விஜய். நான்காவதாக அலியாநிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக. ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. தள்ளி சொல்றேன், பையன் பின்னாடியா பின்னாடி மாடு. ஆமா, எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கிற கேட்கணுமா இல்லையா? குறுக்கே மறுக்கையும் போட்டுக்கிட்டு தம்பி முன்னாடி வந்துருக்கப்பா, பேச குத்தா எல்லாரும் முன்னாடி போங்க. போங்க, கமிட்டியா இருந்தா போக முன்னாடி. நீங்களே பந்தயம் நடத்திட்டு நீங்களே பைக் ஓட்டினா எப்படி பந்தயம் நல்லா இருக்குமா?
ரெண்டு வா அப்படியே
இரு இரு,
முதமாடு நிலையூர் ஆர் கே விஜய், புனர்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்திய ஸ்ரீ வேம்பையன்.
அதான் பிரிச்சு எடுத்துக்க.
ரெண்டு தானே வரும்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். முன்னாடி போற பைக் போய்கிட்டே இருங்க.
என்ன விட போறீங்களா?
ஓடி ஓடி இரு.
இரண்டாவதாக அலியாநிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக. தற்பொழுது முதலாவதாக அலியாநிலை கூத்த பெருமாள் துணை முத்து நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி இனத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
இல்லடா ஆதி
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டி சியம்பால் ஓட்டி வருகின்ற சாரதி பச்சத்துண்டு பாலா ஹரி.
ஆதி பேர் விட்ற உங்களுக்கு இல்லை போமா காமிச்சு
ஆ போ போ, எனக்கு காமிச்சு போ.
மூன்றாவதாக நிலையூர் ஆர் கே விஜய், புனர்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன் ஓட்டி வருகின்ற சாரதி சிராத்தனம் கலா கமிட்டி. நான்காவதாக மணமேல்குடி கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட்.
ஓடி
மாவட்டம் கேசிப்பட்டி ஆத்தீஸ்வரி. தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதிபாரதி அஜித். ஆறாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
மாலை விட்டுறா. மாலை மாலை விட்டு மாலை விட்டு மாலை விட்டுரு மாலை விட்டு போட்டும் போட்டு போட்டு.
வண்டி வருது, வண்டி வருது.
இல்லை வாடு இல்லை.
தற்பொழுது ஏழாவதாக
ஏட்ரா போடல உடைக்கிறியே. ஓடி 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 போயிடுவான். ஓடியா கையெல்லாம் வருது. ஓடி ஓடி ஸ்லோ ஸ்லோ போய்க்க.
இல்லை, இன்னும் நல்லா ரிசல்ட்டாக போயிட்டு போவா. வா.
ஆ ஓடி ஓடி
பிடிக்க போய் மாட்டேன்.
இழு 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 இழு. ஆ ஓட்டுங்க. முதலாவதாக அரியானிலை பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக கேசிப்பட்டி ஆத்தீஸ்வரி கீரனூர் ராக்கெட் ராஜா. நான்காவதாக K Pudupatti R Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai.
ஓட்டுற ஓட்டுற. நீ என்ன நீ முன்னாடி போன, நீ என்ன போட்டு ஓட்டு.
Vijay Punalvasal
slow slow slow.
அம்பலம் நினைவாக.
ஓடி ஓடி ஓடி.
முதமாடு அரியானிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
ஸ்லோ போய்க்கிறா பையனை.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா ஹரி. ஆகா ஆகா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேசிப்பட்டி ஆத்தீஸ்வரி. தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி
ஓடி ஓடி ஓடி.
அத்தை மாட்டு அடிக்குதுன்னா ஆட்டுக்கு அடிச்சுட்டு ஆ ஓடி ஓடி
போய் போவா.
முதமாடு அலியாநிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai.
வெளியே போய்க்கவா? சரி மாட்டுக்க. ஓடி ஓடி.
நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய் புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். ஐந்தாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா. அப்பா பைக் போமையா யாயா கிடந்து கத்த முன்னாடி போங்கப்பா. முதலாவதாக அலியாநிலை கூத்த பெருமாள் ஐயனார் துணை முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai.
நான் ஸ்லோ பைக்கா. அவன் தான் கொடுக்க வரப்பல.
நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய்
ஐயா அடி தண்ணி ஊற்றி
புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக.
இல்லை காஞ்சிரமா போயிட்டு
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ஆ
ரெண்டு
ஏன்னா வருது ஒன்றா?
மூன்றாவதாக K Pudupatti bar Siva Mottaiyandi Annadurai K S P Ganapathi.
ஆமா
வேணாம் வேணாம்.
நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய் புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்திய ஸ்ரீ வேம்பையன். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கே சி பட்டி. மீண்டும் முதலாவதாக அரியாநிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற ஜாரதி பச்சத்துண்டு பாலா ஹரி. மூன்றாவதாக K Pudupatti bar Siva Mottaiyandi Annadurai K S P Ganapathi. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதிபாரதி அஜித்.
ஓடி ஓடி
நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய் புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். ஓட்டி வருகின்ற ஜாரதி திலாத்தடி கைலாச விக்கி. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கேஜி பட்டி ஆத்தீஸ்வரி கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா.
ஓடி ஓடி ஓடி
கொடிக்கு சுழற் கோப்பை டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்களின் சார்பாக வழங்கப்படுகிற சுழற் கோப்பை. ஏத்த நாட்டை சார்ந்த சீனியா வீரராகபுர பச்சத்துண்டு பாலாவா கொட்டகுடி ஆதிபாரதியா. மீண்டும் முதலாவதாக அலியாநிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக.
ஆ மாடு சேருச்சா?
ஏ மாடு வருது குறுக்க, நீங்க அப்புறமா சண்டை போடுங்க, இங்கிட்டு வாங்க அண்ணே, நல்லா இருக்கு வாங்க.
அண்ணா அண்ணா ஓடி மாடு அண்ணா.
ஏய் ஏய் நல்லா இருக்கு, புடிங்க வர போல.
அண்ணா ஸ்கூட்டில் வந்து வந்து ஓரடி பேசுனேன்.
முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai.
ஆ ஆ ரோட்ட ரோட்ட ரோட்ட.
முதமாடு அலியானிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மாடு வருது, என்னப்பா விளையாட்டு பண்றீங்க? மூன்றாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai. Car போட்டும், கார் போட்டும். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக்கை தள்ளி கொண்டாங்க. முதமாடு அரியானிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள். முதமாடு அலியானிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. இரண்டாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi. போய் கொடியை சுத்தணும்பா. அப்பா அந்த வளைவு தான் கொடி. போட்டு வண்டி போட்டும், வண்டி போட்டும், வண்டி போட்டா அந்த பெண்டு தான் கொடி. பைக்கெல்லாம் ஓடுங்க. நீங்க பச்சை கொடி வரும்போது கொடியை வரிசைட்டிங்க, மாட்டை வரிசைட்டிங்க. கொடிக்கு சுழற் கோப்பை அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் வழங்குகிற சுழற் கோப்பை. அது பத்து வண்டி நடைபெற இருக்கின்ற நடுமாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள் வரும். அப்படியே ஒரு முன்னாடி போய்கிட்டே பச்சை கொடி, பச்சை கொடி நல்லா காட்டுங்க தலைவரே. அப்படி காட்டுங்க. பனைமரத்துல ஏறிக்கங்க. ஆ கொடிக்கான சுழற் கோப்பை அலியாரிலே கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. சுழற் கோப்பை உங்களுக்கு தான்.
ஓடி ஓடி வேணும் ஓடியா. நீ ஓடிவா. ஏய் இல்லை ரெண்டு பதினஞ்சு பால் ஓடி. ஏய் அதான் ஓடி அதான் ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ.
மூணு வருஷம் திருதானே மைக் வந்து அவளை
ஓடி ஓடி போ. அடுத்து புற ஆறணும் ஆறு ஆறு ஆறு.
ஓடிவா.
ஓடி ஓடி.
வா நிறைய இருக்காது. வாடா
ஆமாம்
மூன்றாவதாக அரியாநிலை முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற ஜாரதி பச்சை துண்டு பாலா.
ஓடி மேலே ஓடி.
ஓடுவா.
ஆ ஆமாம்.
பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா ஹரி.
ஓட்டிக்க வேண்டாம் ஏன்டா?
இரண்டாவதாக K Pudupatti bar Siva Mottaiyandi Annadurai K S P Ganapathi. கோபத்தர முதமாடுக்கு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. தற்பொழுது மூன்றாவதாக அலிவானிலை கூத்த பெருமாள் ஐயனா. மாடு வந்து சேர்ந்துருச்சு. பைக்கு தள்ளி, யாரும் பைக்கு போகாத, மாடுகிட்ட பைக்கு போகாத, தள்ளிக்க. மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி
ரெண்டோட வருவோம்டா.
ஆ
அம்பாள், K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai.
ரெண்டோட ஒன்று காமிப்போம்டா.
தளிக்க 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 கார் போட்டும். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. பைக் வாங்கப்பா முன்னாடி. மதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு.
விடுவோம் விடுவோம்.
ஆ விடு விடு
ஒன்னு ரெண்டு மாடு தனியா,
என்ன விட ரெண்டு வாம்மா.
விடுறா போட்டு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. பார் குறைச்சி போட்டு பை வரட்டும்.
இல்லை நீ என்னதான் பண்ணுறேன்னு தெரியல எனக்கு. நம்மளுக்கு அவன் மாடு பார்க்குறான். ஓட்டி ஓட்டிக்கடா.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி. எப்பா ஒண்ணு பைக்க விளக்குங்க, மாடு வந்து சேரட்டும்.
பின்னாடி போய்க்கடா. ஏன்டா
ஏன் தான் அப்படி பண்றீங்க? பைக்கு வரணும் தனியா மாடு வரும். இந்த மாதிரி யாரா மாடு ஓட்டாரையா? அப்படி முத மாட்டுக்கு பின்னாடி பைக்கு போட்டீங்கன்னா அடுத்த மாடு விடுமாயா?
இல்லை நீ ஓட்டிக்கிறது தானே, ஏன் இப்படி பண்ணுற அப்படி? ஏ மாடுறா டே நீ
எல்லாம் பந்தயம் நடத்த முடியாது. பந்தயமா அது?
அங்கிட்டு ரைடா இல்லைடா. ஏன்டா
கார் போட்டு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா ஹரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சார்ந்த ஆதி பாரதி அஜித்.
சரி போய்ட்டுருமா?
ஒன்னு ரெண்டு மாடு தனியா வண்டி வர்றது ரெண்டு வண்டி.
ஸ்லோ பண்ணு. புரியல. ஏன்
இரண்டாவதாக K Pudupatti bar Siva K S P Ganapathi Mottaiyandi Annadurai அவர்களுடைய K S P Ganapathi Mottaiyandi Annadurai. அட பைக்கு
அண்ணா முன்னாடி வாண்ணா.
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். அப்பா யாரும் மாட்டுக்கு உதவி பண்ணாதீங்க, பைக்கு போடாதீங்க, சரின்னு வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக்கு வாங்க, சைடுல மாடு வந்துருச்சியா.
டேய் நீ ஸ்லோவா போடா. டேய் ஸ்லோவா போடா.
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
டேய் ஸ்லோவா போடா.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. அது தள்ளிக்கையா மாடு வந்துருச்சு, ஏன்னா அந்த அட்டூழியம் பண்றிய. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா மொட்டையாண்டி அண்ணாதுரை. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி. பண்ணவே மாட்டேன். மாடு அடைச்சிக்கிட்டாலும் பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், எதுக்குமே பண்ண மாட்டேன். ரெண்டு மாடு ஓட்டுற ரெண்டு பேரும் பைக்கில் கொண்டாந்திய மாடு, யாருக்குமே பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், யாருக்குமே பஞ்சாயத்து பண்ண மாட்டேன்.
டேய் ஸ்லோவா பாருங்க.
அடைச்சாலும் பஞ்சாயத்து கிடையாது. ரெண்டு பேரும் பைக்கில் மாடு கொண்டாந்துருக்கீங்க, யாரும் பஞ்சாயத்து முடிஞ்சா ஓட்டி பார்த்துக்கிறேன். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ஏய் சென்ட்ரா
இரண்டாவதாக கே புதுப்பட்டி பார் சிவா.
சென்ட்ரா வச்சுடா.
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி. புதுப்பட்டியா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா?
பைக்கு போடாத சொன்னா கேளுங்க. பைக்கு போட்டது தள்ளாதீங்க. முதலாவது அறந்தாங்கி தொட்டிச்சியம்மன், இரண்டாவதாக புதுப்பட்டி. தலிக்க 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 சாமியார்கள் தலிக்க. முதலாவது அறந்தாங்கி போடு கவனம், வீடியோ போடு கவனம், வீடியோ போடு கவனம்.
ஓட்ட ஓட்ட ஓட்ட. அதான் மாடு எங்க வருது? அதான்.